Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஊரடி பூமி ஒரு 50 சென்ட் எம்டி லேண்டு சேலுக்கு வந்துருக்குங்க. EB ஃப்ரீ சர்வீஸ் லைனோடு வந்திருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. 50 சென்ட்டுக்கு 150 அடி ரோடு பேசுங்க. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி இன்னும் ஒன்றும் பண்ணாமல் இருக்குதுங்க. பாருங்க, சுற்றி மரம் மல்பெரி தென்னந்தோப்பு தான் வச்சுக்கிறாங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. நம்ம வாங்கி ஒரு தென்னங்கன்று போடுறதுக்கு எதுக்கு வேணாலும் ஆகுங்க. ஃப்ரீ சர்வீஸு, தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க இந்த பூமியில். இது வில்லேஜ் ஒட்டு மாதிரியும் இந்த பூமி வந்துருங்க. பாருங்க வில்லேஜ், இதே வில்லேஜுங்க. ஸ்கூலு, கோயில் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸு 50 சென்ட் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுலேயும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நம்மளுக்கு ஃப்ரீ EB கிணறோட யாருமே 50 சென்டில் சேலுக்கே வரதில்லைங்க. இதே வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.